வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். 25 வயதில் இளம் நாடக நடிகை மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அது பற்றின முழு செய்தியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மராத்தி, இந்தி நாடகங்களில் நடித்தது மூலயமா ரொம்பவும் பிரபலமான நடிகை தான் அதிதி முகர்ஜி. இவங்க திரைப்படங்கள்லையுமே இப்போது நடிச்சிட்டு வராங்க. இவங்க நடித்த திரைப்படம் ஒன்றுமே கூடிய விரைவில் வெளியாக போகுது. நாடகங்களில் ரொம்பவும் சிறந்த நடிகையாக இருந்த இவங்க இப்போது சமீபத்தில் நொய்டான்ற ஒரு ஊரில் ஒரு விபத்தில் இவங்க மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. இவங்க நடித்த திரைப்படம் இன்னும் ஒரு சில மாதங்களில் திரைக்கு வர நிலையில் இவங்க இப்போது இந்த மறைந்த செய்தி ரசிகர்களிடையுமே ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. நாடக இயக்குனர் அரவிந்த் அவர்கள் சொல்லும்போது, இவ்வளவு திறமையான உற்சாகமோடு நடிக்கக்கூடிய ஒரு நடிகை, இந்த அளவுக்கு விரைவில் ஒரு புகழ் வெளிச்சத்துக்கு வரப்போகிற ஒரு பொண்ணு இப்படி நம்மளை விட்டு போகிறது எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. Tamil சார்பாகவும் நாங்களும் நடிகை அதிதி அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.